நிலச்சரிவினால் உயிர் போகுது, நிலச்சரிவினால் வீடுகள் போகுது, நிலச்சரிவினால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, நிலச்சரிவினால் போக்குவரத்து பாதிக்கப்படுது. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் முழுசாக நிலச்சரிவு வந்தால் எப்படி வந்து என்னென்ன விளைவுகள் வரும், அதை எப்படி வந்து முடிந்தவரை கண்ட்ரோல் பண்ணுவது, இதை பற்றினா தான் இந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முடிகிற வரைக்கும் பாருங்கள். இது எல்லாத்தையும் தவிர்க்கணும்னா இன்றைக்கி நம்ம இந்த நிலச்சரிவு பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிலச்சரிவு அப்படின்னா என்னன்னா, அதிக மழைனாலும் இல்லை வந்து அந்த இடத்துல ஏதாவது மண் எடுக்கிறாங்க அப்படின்னாலும், பூகம்பம் பூகம்பம் வர்றதுனாலையும் இந்த மாதிரி நிகழ்வுனால வந்து மண் வந்து சரியறது தான் வந்து நம்ம வந்து நிலச்சரிவு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? இது எந்த மாதிரி இடங்கள் அதிகமாக ஏற்படும்னா, மலைப்பகுதிகளில் வந்து இது வந்து அதிகமாக ஏற்படும். மலை வாழ் மலையில் வாழறவங்களுக்குலாம் இதில் வந்து தெரியும். நான் வந்து ட்ரிப்லாம் போகும்போது நம்ம சொந்தக்காரங்க இருக்காங்க மலையிலலாம், அந்த இடத்துலலாம் நம்ம போயிட்டு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு சில இடம்லாம் ரொம்ப மண் மண் சரிகிற மாதிரி இருக்கும். ஆனால் அதை வந்து அவங்க எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்கன்னா, அந்த மண் சரியாமல் இருக்கணும்னா அவங்க ஒன்று சொல்கிறாங்க. என்ன விஷயம்னா, அந்த இடத்துல மரமோ செடியோ கொடியோ வச்சிங்கன்னா அதோட வேர் பார்த்தீங்கன்னா அந்த நிலச்சரிவு ஏற்படாமல் அந்த வேரானது அதை இழுத்து பிடிச்சிக்கும் அந்த மண்ணை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மைதான் போல், அது அவங்க சொல்கிறாங்க. அது நமக்கு உண்மையாக பொய்யா நமக்கு தெரியல, அது உண்மைதான் போல. ஆனால் ஆனால் அங்கே இருக்கிற செடி கொடிங்க எல்லாருமே வந்து ஒன்றோட ஒன்று பின்னிக்கின்னு அந்த மண்ணை இழுத்து பிடிச்சிட்டு இருக்க மாதிரி தான் அது தெரியுது. ஓகேவா? நிலச்சரிவை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கான வழிகள் தான் இதெல்லாம். சரி, முடிஞ்ச வரைக்கும் நம்ம கட்டுப்படுத்துறதுக்கான வழிகள் தான் இதெல்லாம். இந்த நிலச்சரிவு அதிகபட்சமாக எதனால் ஏற்படுது அப்படின்னா, ஒரு இடத்துல வீடு கட்டும்போது அந்த வீட்டுக்கு தேவையான மண் நோண்டும் போது, மண் எடுக்கும் பொழுது இந்த மாதிரி நிகழ்வுகளால் தான் வந்து நிலச்சரிவு அதிகமாக ஏற்படுது. பா பாதைகள் அமைக்கும் போது பாதைகள் அமைக்கும் போது மண் வந்து எடுப்பாங்க. இதனால் வந் இந்த மாதிரி சூழ்நிலைகளால், அப்புறம் வந்து நிலநடுக்கம் வர்றதுனால, அப்புறம் தண்ணீர் தண்ணீர் அடிச்சுன்னு வர்றதுனால, மழை அதிகமாக பெய்யறதுனால, இந்த மாதிரி நிகழ்வுகளால் தான் வந்து நிலச்சரிவு வந்து அதிகமாக ஏற்படுது. இதை வந்து ம வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இது வந்து அந்த அந்த வீடு வந்து பக்காவாக அவங்க வந்து அப்ரூவல் வாங்கி பக்காவாக சொ சொல்ல சொல்லப்பட்ட இடத்துல கட்டினாங்கன்னா குறிப்பிட்ட அளவு அவங்க இவ்வளோ தான் வந்து அளவு கொடுத்து இவ்வளோ தான் இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி அந்த அளவு பிரகாரம் ஃபாலோ பண்ணாங்கன்னா நிலச்சரிவை வந்து தடுக்கலாம். அப்புறம் வந்து சாலைகள் அமைக்கும் பொழுது கரெக்டான பாதையை தேர்ந்தெடுத்து மண் சரிவு இல்லாத ம மண் சரிவு வராத மாதிரி பிளான் பண்ணி கட்டணும். பிளான் பண்ணி ரோடு போடணும். அந்த மாதிரி இருந்தால் தவிர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து மரங்களை வெட்டுவது மிக அந்த ஏரியா உள்ள மக்கள் வந்து மரங்களை வெட்டுவது மிகப்பெரிய தவறு. மரங்களை வெட்டுறதுனால அதில் இருக்கிற மண் பிடிப்பு வந்து லூஸ் ஆகி அதனால் கூட நிலச்சரிவு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து மரங்களை வெட்டுறதை தவிர்த்துருங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த இடத்துல மரம் செடி கொடி வச்சு பழகுங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி அவங்க உயிருக்கு சேஃப்டிக்காக அவங்களுக்கு வந்து இன்ஷூர் பண்ணியிருக்கணும். அவங்களுக்கு சப்போஸ் நிலச்சரிவில் வந்து ஏதாவது வந்து சின்னதாக காயங்களோ அதில் வந்து தப்பிக்கு தப்பிச்சு அவங்க வெளியே வந்தாலும் அவங்கள வந்து பாதுகாத்துக்கிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு வந்து இன்ஷூர் பண்ணி கொடுத்துருக்கணும். இன்ஷூர் பண்ணி கொடுக்கறதுனால அவங்களுக்கு வந்து அந்த டைமில் வந்து கேஷ் அவங்கக்கிட்ட இல்லைன்னா கூட அவங்களோட ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தாலும் அதை பாதுகாத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைமில் அவங்களுக்கு வீடு இல்லாமல் இருக்கும்போது அந்த இன்ஷூர் பண்ணுற பணத்தின் மூலிமா அவங்க வந்து வீடு சின்னதாக அமைத்திக்கின்னு வாழ்வாதாரத்தை தொடங்குறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து செய்து கொடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அவங்களுக்கு தேவையான உணவு, அவங்களுக்கு தேவையான ட்ரெஸ்ஸு, அவங்களுக்கு தேவையான பாத்திரங்கள், இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் முன்னெச்சரிக்கையாக வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா அவங்கள நிலச்சரிவு வர காலத்தில் அவங்கள வந்து மண்டபத்தில் எங்கேயோ தங்க வச்சிட்டோன்னா அவங்கள வந்து பாதுகாத்துடலாம். உயிர்கள் சேதமடைறதை வந்து நம்ம தவிர்க்கலாம். உயிர் உயிர் அதிகமாக போகிறத வந்து நம்ம தவிர்க்கலாம். இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா வந்து நிலச்சரிவுலேருந்து மக்கள் உயிர் போகாமையாச்சும் பாதுகாக்கலாம். Thank you.